Hi friends, வணக்கம். இன்றைய வீடியோவில் இந்த பனிக்காலத்தில் நம்ம வீட்டு ரோஜா செடிகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் அதற்கான தீர்வையும் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக பனிக்காலத்தில் ரோஜா செடிகளில் உள்ள இலைகளில் பிளாக் கலரில் சின்ன சின்னதாக இருக்கும். அதை பிளாக் ஸ்பாட் டிசீஸ்னு சொல்லுவோம். பனிக்காலத்தில் வரக்கூடியது. அது வருவதற்கு முன்பாகவே நாம் பராமரிப்பு கொடுத்துடலாம். சாஃப் ஃபங்கிசைட் தெளிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தினமுமே நம்ம ரோஜா செடிகளை தண்ணீர் விட்டு ஃபாஸ்ட்டாக தண்ணீர் பீச்சி அடித்து நம்ம வாஷ் பண்ணலாம். அப்படி வாஷ் பண்ணும் பொழுது இலைகளில் இருக்கக்கூடிய பனித்துளிகள் தண்ணீரில் கரைஞ்சி போயிடும். இப்போ என்னோடய செடியில் பிளாக் ஸ்பாட் இல்லை, இருந்தாலுமே நாம் இனி வரக்கூடாதுன்றதுக்காக நான் ஸ்ப்ரேயரில் தண்ணீர் பிடிக்கிறேன். எல்லா செடிகளுக்குமே நல்லா வாஷ் பண்ணி விடுற மாதிரி இலைகள் மேலே தெளிக்கிறேன். இப்படி தெளிக்கும் பொழுது பனியானது நம்ம இலையில், ரோஜா செடிகளுடைய இலைகளை படிஞ்சிருக்கும். சூரிய ஒளி பட்ட உடனே தண்ணீர் ஆவியாயிட்டு அந்த பனித்துளிக்கான ஒரு வெப்பம் நம்ம ரோஜா செடிகளில் உள்ள இலையில் தங்கிடும். அது அப்படியே அதன் ஹீட்டில் பிளாக் ஆகிடும். அதை தான் நாம் இப்போ ரிமூவ் பண்ணுறோம். தண்ணீர் வாஷ் பண்ணும் பொழுது அந்த பனித்துளிகள் தண்ணீரில் வாஷ் அவுட் ஆகிடும். அதன் பிறகு இலை சுத்தமாக இருக்கும். இலைகள் எப்போவுமே பசுமையாக இருக்கும். இது போல் நீங்கள் இந்த பனிக்கால பராமரிப்பாக, எளிமையான பராமரிப்பாக இந்த தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுறதை நீங்கள் பயன்படுத்தலாம். சாஃப் இருந்தால் அதை 15 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதுவும் நல்லது. இவ்வளோ அழகான பூக்கள் நமக்கு கிடைச்சிரும். Thank you.